பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புத்தாண்டு பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல தான் தனித்தனி வீடியோ வரும். அதில் நம்ம இந்த கிரகங்கள் மாற்றங்கள் நிறைய இருக்குது. பொதுவாக சனி பெயர்ச்சி, சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன வீட்டுக்கு போவார். குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி போவார். ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வருவார் மே மாதம் பதினெட்டாம் தேதி. கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போவார் மே மாதம் பதினெட்டாம் தேதி. அப்போ இரண்டு ஒரு நான்கு கிரக பயிற்சி மாற்றங்கள் இருக்குது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி மாற்றமும் இருக்குது. ஒரு சில கிரகங்கள் வக்ரமாகும், அப்புறம் நிவர்த்தி ஆகும். அதிசா குரு கூட இந்த ஆண்டு இறுதியில் அதிசாரமாக போவார். அதெல்லாம் நான் சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு குழப்பங்கள் நிறையா வரும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தெளிவான பலன் உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வீடியோ. அதில் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எப்படி இருக்கும், ஏப்ரலுக்கு பிறகு இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத விரிவாக சொல்ல போகிறோம். நீங்கள் பார்த்து பயன்படுங்க. மாத கிரகங்கள் இதில் போடலை. சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் நம்ம போடலை. ஏன்னா நம்மளுடைய மாதா மாத வீடியோ வெளியே வந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாகுது, ஆதரவாக இருக்குன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். கடந்த காலங்களில் நிறைய கசப்பான அனுபவங்கள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு இப்போ சென்ற ஆண்டு நிறைய நல்ல பலன்கள் நடந்திருக்கும். ஆனால் யாருக்கு எது எப்படி இருந்தாலும் பழைய விஷயங்களை மறந்து பிறக்கக்கூடிய புத்தாண்டு இனிய புத்தாண்டா அனைத்து தரப்பு மக்களுக்கும் இருக்க வேண்டும்னு நான் நித்தம் வணங்கும் அந்த குமாரமலையான், என் தாய் தந்தையார், என் குலதெய்வம் அனைவரையும் வணங்கி இந்த பலன்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வகையிலும் சிறப்பாக வாழணும்னு இறைவனை கேட்டுக்கிறேன். புத்தாண்டுல பொதுவாக எல்லா தரப்பு மக்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்குது, அதை கேட்டுக்குங்க. பொதுவாக சனி பகவான் கும்ப வீட்டில் இதுவெல்லாம் ஆட்சியாக இருந்தார். அப்போ தொழில்துறை நல்லா இருந்தது. ஆனால் அந்த சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன வீட்டுக்கு போவார். அங்கே மீனத்தில் இருக்கிற ராகுவும் சனியும் ஒன்று சேர்றாங்க. எப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலம் சனி பகவான் ராகு மீ மீன வீட்டில் ஒன்று சேரும்போது இயற்கை சீற்றங்கள் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன செய்யும் அப்படின்னா, இது காற்று ராசி, இது நீர் ராசி. அப்ப சனி பகவானும் ராகுவும் ஒன்று, இது வாயு கிரகம். அப்ப நீர் வீட்டில் ஒன்று சேரும்போது நீர்னால அல்லது காற்றுனால ஒரு சில பாதிப்புகள், கடல் கொந்தளிப்பு அல்லது காற்றால் ஏற்படக்கூடிய நோய்கள், இதனால நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். எல்லாருக்கும் இல்லை, உங்க ஜாதகத்துல நல்ல தசபுத்தி நடந்தா பெரிய பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள், மூத்த தலைவர்கள், வயதானவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது குருவோட வீடு, சனி பகவான் ஆயுள்காரன் சொல்றது, ராகு அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மாவை தீர்மானிக்கிறதுக்கு உதவியா இருக்கிறது. ஆக இது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது நம்முடைய இறுதி வாழ்க்கையை சொல்றது, அல்லது நம்ம இரு இரவு தூங்க போற இடத்த சொல்றது. அப்ப அனைத்து தரப்பு மக்களுமே மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலம் தங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியம், உணவு பழக்க வழக்கங்களில் ஆரோக்கியம், தீய பழக்கத்திலிருந்து வெளி வெளியே வருவது நல்லது. அடுத்து குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு போறார். குருன்னா யாரு? ஆசிரியர். புதன்னா யாரு? மாணவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருனா தனம், பொருளாதாரத்துக்கு பல கோடிகளுக்கு அதிபதி. புதன்னா கணக்கன்னு சொல்றது. அப்ப அளவுக்கு அதிகமா பணம் வச்சிருக்கவங்க தங்களுடைய கணக்கு வழக்குகளை முறையா வச்சுக்கணும். அதே மாதிரி குரு அப்படின்னா பொருளாதார கிரகம். கணக்கன் வீட்டுக்கு போகும்போது, புதன் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் நகை, பணம் இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் படிப்பு நல்லா இருக்கும். கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போகும்போது இது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம்னு சொல்றது. அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்றது, ஐந்தாம் இடங்கிறது ஜோதிடத்தை சொல்றது, ஐந்தாம் இடங்கிறது பதவி உயர்வை சொல்றது, ஐந்தாம் இடம் என்பது குழந்தைய சொல்றது. அந்த இடத்துக்கு கேது போகும்போது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல ஒரு சிறு சிறு தடைகள் இருக்கும். அல்லது கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் கேது சிம்ம வீட்டுக்கு வரும்போது தங்களுடைய அடி வயிறு, வயிற்று பகுதியை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கேதுன்னா தடை கிரகம், கேதுன்னா ஆன்மீக கிரகம், கேதுன்னா வழக்குன்னு சொல்றது. அப்ப அது சூரியன் வீட்டுக்கு போகும்போது இந்த பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட போர், குழந்தை பாக்கியமும் பூர்வ புண்ணியம், சட்டம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருப்பது நல்லது. இது எல்லாமே பொது பலன் தான். இது வந்து ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் கரெக்டா இருக்கும். ஆனா உங்க சொந்த ஜாதகத்துல நல்ல தசைபுத்தி நடந்தா பெரிய பாதிப்புகள் இருக்காது. இது நல்லா இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல நல்ல தசைபுத்தி நடந்தா இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வும் இருக்கு. ஆனா யாராருக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த விரிவான வீடியோக்குள்ள போகும்போது பார்ப்போம். ஓம் நமச்சிவாயா. நாம் இப்ப மகர ராசியை பார்ப்போம். மகரம் அப்படின்னா சிகரம்னு அர்த்தம்.
மகரம் ஒரு நாள் இந்த பூமியில் சிகரத்தை தொடும்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா பரவாயில்ல. அதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்க சொல்லி மாளாது. ரைட், அது எதுக்கு முடிஞ்சதை பற்றி பேசிட்டு புத்தாண்டு பிறக்கிற நேரத்தில் நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. இந்த சனி பகவான் இங்கேருந்து இங்கே போகிறதுக்குள்ள ஒரு கணிசமான தொகையை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவார்னு. அது மாதிரி கிடைச்சிருக்கு ரொம்ப பேருக்கு. நீங்கள் இதே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. பணம் கிடைக்கிறதுனால ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகியிருக்கு, ஒரு சிலருக்கு வேலை கிடைச்சிருக்கு, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, ஒரு சிலருக்கு சொத்து விற்றுருக்கு, சொத்து வாங்கியிருக்கேன். அதாவது அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நடந்திருக்கு. சரி, இப்போ இந்த சனி பகவான் எங்கே போறாரு? இங்கேருந்து மூணாம் இடத்துக்கு போறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கம்ப்ளீட்டா ஏழரை சனி முடியுது. பெரிய கும்பிடா போட்டுருங்க சனி பகவானுக்கு. ஏழரை சனி கம்ப்ளீட்டா ஏழரை ஆண்டு காலம் முடியுது. அப்போ நீங்க நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்க ராசிநாதன் தான் சனி பகவான். ஒன்றும் உங்களை ஆயிலெல்லாம் ஒன்றும் எடுத்துடல, அதுக்கு வந்து பங்கம் இல்லை. ஆனால் ஒரு சில அவமானங்களை, கஷ்டங்களை, பிரச்சனைகளை கொடுத்தார். ஆனா இப்ப இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அதுல இருந்து படிப்படியா உங்களை காப்பாத்தி கொண்டாந்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ரைட். இப்போ சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போனதுனால கம்ப்ளீட்டா ஏழரை சனி இல்லை. நம்ம சனி பகவானை பத்தி பயப்பட வேண்டாம். ஒரு தடவை சனி பகவான் கோயிலுக்கு போய் சோழவந்தானில் இருக்க சனீஸ்வரன் கோயிலாக இருந்தாலும், அல்லது திருநள்ளாறு இருக்கிற சனீஸ்வரன், அல்லது திருவள்ளிக்காடுல இருக்க சனீஸ்வரன், இந்த கோயில்களுக்கு போய் வழிபாடு பண்ணிக்கங்க. ரைட். ரெண்டாம் இடத்துக்கு ராகு வர்றாரு சார், அது மட்டும் நல்லதான்னா இல்லை. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு இவர் வந்து மே மாசம் பதினெட்டாம் தேதி வருவார். இவரு இங்க போகும்போது சனி பகவான் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இங்க போவாரு. இவரு ராகு என்ன பண்ணுவாரு? ரெண்டு பேரும் இங்க இருக்கிறது மூணாவது இடத்துல மகரத்துக்கு இருக்கிறது நல்லது. ஆனா ராகு மே மாசம் பதினெட்டாம் தேதி வந்துட்டாருன்னா வாக்கு பேச்சுல கவனமா இருக்கணும். பிரம்மாண்டமா பேசக்கூடாது. ஏன்னா ராகு என்ன பண்ணுவாரு? இந்த வாயால வடை சுடுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, நான் அதை பண்ணிவிடுவேன், இதை பண்ணிவிடுவேன், அவரை பார்த்துருவேன், இவரை பார்த்துருவேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் கூடாது. முறையா என்ன பேசணுமோ பேசணும். தேவையில்லாம பேசி மாட்டிக்க கூடாது. ஏன்னா ராகு மாட்டி விட்டுரும். ஆனா குரு பார்வையில ராகு வந்துடும், அப்ப பணம் வந்துடும். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தா பேசி தொழில் பண்றவங்களுக்கு இன்னும் நல்லது. ராகுனா விரிவுபடுத்துறது, தரகு வேலை பார்க்குறவங்க, புரோக்கர் வேலை பார்க்குறவங்க, பூ மார்க்கெட்டில் பூ ஏலம் போடுறவங்க, ஆசிரியர், ஜோசியர், லாயர், இவங்களுக்கெல்லாம் ராகு ரெண்டாம் இடத்துல வருவது நல்லது. அது கும்ப வீடு, சனி பகவானுடைய ராகுக்கு நட்பு வீடு, குரு பார்வையில இருக்கு, அப்ப பணம் வரும். ஏழரை சனி முடிகிற நேரத்துல அல்லது முடிஞ்ச உடனே நிறைய பணம் வரப்போகுது. நீங்க கடன் அடைக்க போறீங்க, வீட்டுக்கு தேவையான சுப பொருட்களை வாங்க போறீங்கன்னு அர்த்தம். ராகு வாக்குல இருக்கும்போது குரு பார்வையில இருந்துச்சுன்னா பெரிய பதவிகளும் கிடைக்கும். ஆனா பல்லு கண்ணுல கவனமா இருந்துக்கணும் மகர ராசி. அது மட்டும் இல்ல, இந்த குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போவார். ஒரு வகைக்கு குரு ஆறுக்கு போகலாம் மகர ராசிக்கு. ஆறாம் இடத்துக்கு போனாலும் அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தனகாரன், பெரிய மனுஷன், புத்தரக்காரன், ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குழந்தைய கொடுப்பார்.
குருனா குழந்தை, அப்ப ரெண்டாம் இடம்னா புதிய வரவு. அப்ப குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது, அது ராகுவை பார்க்கும்போது, ராகுன்னா ஆண் குழந்தை, ரெண்டாம் இடம்னா வர்றது வருமானம். அப்ப குரு ஆண் குழந்தைய கொடுப்பார். அது மட்டும் இல்ல, அந்த குரு பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். அந்த வீட்டு அதிபதியே அவர் தான். வெளிநாட்டு பயணம் உண்டு, படுக்கை சுகம் உண்டு, கூட்டு குடும்பமா இருப்பீங்க. பன்னெண்டாம் இடம் கூட்டு குடும்பம். ம மகர ராசியில ஆண்களோ பெண்களோ இருந்தா, ஏதோ ஒரு மன வருத்தத்துல பிரிஞ்சிருந்தா ஒன்னா சேருவீங்க. அது பன்னெண்டாம் இடம். கூட்டு குடும்பம் நல்லா இருக்கும். பன்னெண்டாம் இடம் பயணங்களை சொல்றது, பயணத்தை சொல்றது. குருன்னா ஒரு ஆன்மீக கிரகம். அப்ப பயணம் சார்ந்த விஷயங்கள்ல பயணம் செய்வீங்க. நிறைய நன்மைகள் நடக்க போகுது. ஏழரை சனி முடிகிறதுனால மகர ராசிக்கெல்லாம் கோடிக்கணக்கான ரூபாய்கள் கையில் புழங்கும். உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி, உங்க தொழிலுக்கு தகுந்த மாதிரி. ராசிக்கு பத்தாம் இடத்தை சொல்லும் போ குரு பார்க்கறதுனால தொழில் நல்லா இருக்கும், தொழில் முன்னேற்றம் உண்டு. ஒன்பதுல இருக்கிற கேது எட்டுக்கு போறார். இது ஒண்ணுதான் மைனஸ். எட்டுல கேது போகும்போது பொதுவாக பாவக்கிரகங்கள் பாவ இடத்துக்கு போகலாம். ஒன்பதுல இருக்கிற கேது எட்டாம் இடத்துக்கு போகும்போது ரகசியம், மர்மம், மர்மஸ்தானம் அதெல்லாம் கவனமா இருக்கணும். ஏன்னா கேதுன்னா வழக்கு, கேதுன்னா நோய், கேதுன்னா ஆன்மீகம். அப்ப ரகசியமா செய்யற தவறான விஷயங்களை முற்றிலும் விட்டுறணும். விட்டுட்டா கேது உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். ஆனா இந்த குரு ஆறுல போய் மறைந்தாலும் நன்மைகள் நிறைய கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கார். ஏழரை சனி முறை முடிஞ்சிருச்சு. இனிமே பறக்கும் பறவையாக, புதிய பறவையாக இந்த ஆண்டுல ஜொலிக்க போறீங்க. நிதானம் தேவை, பேச்சில் நிதானம் தேவை. சுபகாரியங்கள் நடக்க சேமிக்க பழகிக்கங்க. பன்னெண்டாம் இடம் என்பது சேமிப்பும் பன்னெண்டாம் இடம் தான், விரயமும் பன்னெண்டாம் இடம் தான். பணத்தை சேமிச்சு வைங்க. நீங்க வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ஓ நமச்சிவாய.